இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எதிர்நீச்சல் சீரியல் புகழ் நடிகை Madhumitha நண்பர்களோட தன்னோட பிறந்த நாளை அமோகமா கொண்டாடி சமூக வலைதள பக்கத்துல தற்பொழுது வெளியிட்டிருக்க புகைப்படங்கள் இணையதளத்துல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிற சீரியல்ல பட்டி தொட்டி எங்கும் பிரபலமான serial அப்படின்னா அது எதிர்நீச்சல் தான். இந்த சீரியலுக்கு அப்படின்னு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. ஏன்னா serial துவங்கின நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் விறுவிறுப்புக்கு பஞ்சமே இருக்காது. தற்பொழுது முதல் சீசன் வெற்றிகரமா முடிவடைஞ்சு தற்பொழுது எதிர்நீச்சல் இரண்டாம் பாகமும் மக்களோட அமோக வரவேற்பை பெற்று ஒளிபரப்பாகிட்டு வருது. முதல் சீசன்ல ஜனனி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்த Madhumitha ரெண்டாவது சீசன்ல நடிக்கல. அவங்க தற்பொழுது விஜய் டிவியில ஒளிபரப்பாகிட்டு இருக்க அய்யனாரு துணை அப்படின்ற புது சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வராங்க. சன் தொலைக்காட்சியை தொடர்ந்து அவங்களுக்கு விஜய் தொலைக்காட்சியிலையும் நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. இருபத்தி ஆறு வயதை எட்டி இருக்கிற நிலையில அய்யனாரு துணை serial குழுவோட கேக் வெட்டி தன்னோட பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. குறித்த புகைப்படங்கள் இணையதளத்துல வாழ்த்துக்களையும் லைக்குகளையும் குவிச்சிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.